அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில புதன் வக்ரம் பெற்றால் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்துல வக்ர கிரகங்கள் இருக்குன்னா அந்த வக்ர கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னாக்க நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா அந்த காரகத்துவம் வழியாக இருக்குன்னு அர்த்தம். சோ இதெல்லாம் நம்ம முன் ஜென்மத்துல நம்ம ஏற்பட்ட பாவ கர்மாக்களை இந்த ஜென்மத்துல கழிக்க பிறந்திருக்கிறோன்றத நாம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அந்த விஷயத்துல இந்த ஜென்மத்துல பாதிப்புகள் வரும். அந்த விஷயத்தை நம்ம கரெக்ட் பண்ணிக்கும் போது நம்மளுடைய எதிர்காலத்துல பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம் என்பதை பற்றி புரிந்து கொள்றதுக்கு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம புதன் வக்கரமானா என்ன பலன் என்பதை பற்றி நாம பார்க்கலாம். இந்த புதன் என்றாலே புத்திசாலித்தனம், கல்வி, நரம்பு, அதே போல தோல், இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த புதனை பொறுத்தவரையில ஒருத்தருடைய ஜாதகத்துல நல்லா இருந்துச்சு, ஆட்சி உச்சம் பெற்று இருந்தாக்க அவங்க கல்வியில மிக உயரத்துக்கு போவாங்க. படிக்கக்கூடிய கேள்வி ஞானம் இருக்கும், அறிவு ஞானமும் இருக்கும். கற்றல் கல்வி என்பது மிக சிறப்பாக இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லாவே இருக்கும் அவங்க கிட்ட. அதே போல இந்த புதன் வலுவாக இருக்கக்கூடியவர்களுக்கு நண்பர்கள் நல்லாவே இருப்பாங்க, நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, தாய் மாமனுடைய சப்போர்ட் இருக்கும். கம்ப்யூட்டர், அக்கௌண்ட்ஸ், ஜோதிடம், கமிஷன் ஓரியன்டான தொழில், தரகு, அதே போல நிலம், பிளாட்டு, இந்த மாதிரியான தொழில் செய்யறது, ஆடை, ஜவுளி, அக்ரி ஓரியன்டான தொழில் செய்யறது போன்றவையெல்லாம் இந்த புதன் சிறப்பாக இருக்கும் போது ஏற்படும். அதாவது புதன் நல்லா இருந்து நல்ல தசாபுக்தி நடந்தா அவங்க ஷேர் மார்க்கெட்ல கூட ஈடுபட்டு வருமானத்தை பார்க்கலாம். சரி, இந்த புதன் நல்லா இல்லை, வக்கரம் ஆயிட்டாருன்னு வச்சுங்களா, அப்ப என்ன பலன்? நீச வீட்டுல இருந்து வக்கரமானா சிறப்பு பலன். மீனத்துல புதன் இருந்து வக்கரம் பெற்று இருக்குன்னு வச்சுங்களேன், நீச பங்கம், அது சிறப்பான பலனை கொடுத்துரும். ஆனா மிதுனத்திலேயோ கன்னிலேயோ இருந்த புதன் வக்கரம் பெற்று இருக்குன்னாக்க ஆட்சி பெற்ற கிரகம் வக்கரமாகும் போது நீசத்திற்கு இணையான பலனை தான் செய்யும். முதல்ல கொடுத்து அப்புறம் கெடுக்கும். சரி, ஜென்ரலா புதன் ஏதோ ஒரு கட்டத்துல இருக்கு, ஆனா வக்கரமா இருக்கு அப்படின்னாக்க என்ன பலன் அப்படின்னாக்க, பொதுவாகவே நல்லாவே படிப்பாங்க, ஸ்கில் எல்லாம் நல்லா இருக்கும், அறிவு எல்லாம் அதிகமா இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். சொல்ல போனாக்க தான் தான் எல்லாத்துலயுமே பிரில்லியன்ட்டு, நான் தான் எப்பயுமே முன்னாடி வரணுன்ற எண்ணம் இருக்கும், ஈகோ அதிகமா இருக்கும், நம்பர் ஒன்னா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால கடுமையா படிப்பாங்க, பிஹெச்டி கூட படிப்பாங்க. ஆனா அதை பிராக்டிக்கலா அப்ளிகேபிள் பண்ற இடத்துல அவங்க ஃபெயிலியர் ஆகுறாங்க. அதுதான் பிரச்சனை. பிஹெச்டியே படிச்சிருப்பாங்க, ஆனா வேலைக்கு இல்லாம இருப்பாங்க, அல்லது குறைவான ஊதியத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எதுலயும் ஒரு தர்க்கம் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இவங்களே தவற விடுவாங்க இவருடைய செயல்பாடுகளாலேயே. இதே புதன் வக்ரம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கு அல்லது ராகுவோட நட்சத்திர சாரத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கும் ஏதோ ஒரு வகையில. அதே போல தோல் நரம்பு சம்பந்தமான நோய்கள், பிரச்சனைகள் இதெல்லாமும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த புதன் வந்து இப்போ உதாரணமா எந்த பாவகத்தோட அதிபதியா வந்து வக்கரமா வராரோ அதற்கு தகுந்த மாதிரியும் சில பலன்களை நாம சொல்லலாம். இப்ப மீன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி புதன், பாதகாதிபதியாகவும் வரக்கூடியவர் புதன் தான். இந்த புதன் வக்கரமாயி ஆறாம் இடத்துல இருக்கு சிம்மத்துலன்னாக்க அதற்கான பலன் என்னன்னாக்க இது கலசர தோஷம். ஏன்னா ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு கிரகம் வக்கரம் ஆகும்போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க முன் ஜென்ம கர்மா என்பது கலஸ்தரம் சார்ந்த விஷயத்துல அவங்க சரியா கோஆபரேட் பண்ணல அல்லது ஒரு கலஸ்தரத்தை கெடுத்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னாக்க இந்த ஜென்மத்துல அந்த ஏழாம் அதிபதி வக்கரம் பெற்று அந்த ஏழாம் பாவகத்துக்கு ஒரு பாவகிரகத்தோட பார்வை எப்படியோன்னு இருக்கும். லக்னத்துல ஒரு பாவகிரகம் இருந்தா கூட ஏழாம் இடத்துக்கு பாவகிரகத்தோட பார்வை வருது. அல்லது ஏழாம் இடத்திலேயே ஒரு பாவகிரகம் ராகு அல்லது கேது, சூரியன் அல்லது சனி, செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருக்கு அப்படின்னாக்க கண்டிப்பா அது கடுமையான ஒரு கலஸ்தர தோஷம் தான். அவர்களுக்கு ஒரு தாரம் கழிஞ்சு ரெண்டாம் தாரம் ஏற்படும். மேலும் இந்த மீன லக்னத்துக்கு நாலுக்குரியவனாகவும் புதன் வராரு. நாலுக்குரியவனாக வரக்கூடிய புதன் வக்கரம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கும் போது உடல் நலத்திலையும் சின்ன சின்ன தொந்தரவுகளும் வரும். அதே போல தாய் வழி உறவுகளோட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. குறிப்பா தாய் மாமனால் பெரிய அளவுக்கு நன்மை இல்லை. அல்லது தாயாருக்கு இவங்க வந்து எப்பயுமே ஒரு சேவை செய்யணும், தாயாருக்கு சேவை செய்யணும், வாழ்க்கை துணைவருக்கு ரொம்ப விட்டு கொடுத்து போனோம். வாழ்க்கை துணைவருக்கு சேவை செய்யும் போது அந்த திருமண பந்தன்றது முறியாம இருக்கும். ஆனா அப்படி இல்லாம இருக்கும்போது தாயை விட்டு பிரிந்து இருக்கிறது, தள்ளி இருக்கிறது, அல்லது வாழ்க்கை துணைவர் விட்டு பிரிந்து போய் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுது. ஜென்ரலா இந்த புதன் வக்கரமாயி இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தன்னை வந்து உயர்வாகவே நினைச்சுக்குவாங்க. தனக்கு தெரியாதுன்றதை அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. தனக்கு தெரிஞ்சதுதான் அல்டிமேட், இறுதியானது என்றதை வாதிடுவாங்க. இன்னொரு ஆங்கிள் லைஃப் இருக்கு, இன்னொரு ஆங்கிள் ஒரு கருத்து சொல்லலாம், இன்னொரு ஆங்கிள் கூட இதை யோசிக்கலாம் அப்படின்றத ஒத்துக்கவே மாட்டாங்க. இப்படிதான், இதுக்கு மேல எந்த ஒரு எண்ட் பாயிண்ட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாகவே இருப்பாங்க. ஆனாலும் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க மீனத்துல புதன் இருந்து வக்கரம் பெற்றிருந்தா அது நல்ல பலனையே செய்யும், அது பாதிப்பு பெருசா கொடுக்காது. இந்த கன்னிலேயோ அல்லது மீனத்திலேயோ புதன் இருந்து வக்கரமா இருக்குன்னாக்க அவங்க படிப்புக்கும் அவங்க செய்யக்கூடிய வேலைக்கும் வித்தியாசம் இருக்கும். வேற வேலை செய்வாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா அதை விட்டுட்டு வேற வேலையில சைன் ஆயிட்டு இருப்பாங்க, ஒரு கலைத்துறையில இருந்துட்டு இருப்பாங்க, இப்படியும் இருக்கிறாங்க. புதன் பொறுத்தவரையில வக்கரமானவங்க கன்னி ராசிலேயோ அல்லது மிதுன ராசிலேயோ புதன் இருந்து வக்கரமானவங்க கண்டிப்பா ஷேர் மார்க்கெட்ல ஈடுபடாம இருக்கணும். அப்படி ஈடுபட்டாங்கன்னா பாதிப்புகள் அவங்களுக்கு உண்டு, பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுடும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே ஒரு பகை வீட்டுல புதன் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப புதனை பொறுத்தவரையிலும் கடகத்துல புதன் இருந்து வக்கரமானா என்ன பலன் அப்படின்னாக்க, கடகத்துல புதன் இருந்து வக்கரம் பெற்று அதற்கு குரு பார்வை இருந்தா சிறப்பான கல்வி பெறுவாங்க, உயர் பதவிக்கெல்லாம் போவாங்க. அக்கௌண்ட்ஸு, அதே போல அக்ரி, ஜவுளி தொழில், தரகு கமிஷன் இதெல்லாம் வந்து சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு நிர்வாகத்துல இருப்பாங்க, உயர் பதவிக்கே போவாங்க. புதன் வந்து கடகத்துல இருந்து வக்கரமானாக அதுவுமே ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பட் பிராக்டிக்கலா மற்ற கிரக அமைப்புகளையும் வச்சுதான் நம்ம வந்து இந்த பலனை நம்ம சொல்லணும். ஜென்ரலா லக்னத்தை பேஸ் பண்ணி இருந்தாலும் இந்த புதன் வக்கரமானவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியா திங்க் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றது தான் முக்கியமா நான் சொல்லக்கூடிய விஷயம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.